எங்கே இருக்கா பொம்பளை பிள்ளை?
எங்கள் பக்கத்தில் பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில்.
என்ன செய்யணும்?
கணவன் மனைவி ஒருத்தன்
நான் சொன்னால் கேட்பீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டுக்கு உள்ளே நான் போனேன். நள்ளிரவுக்கு பிறகு ஒரு மணிச்சத்தம் கேட்கு. அது யாருன்னு கேட்டேன். நம்ம எல்லையில் இருக்கக்கூடிய கருப்பசாமியுடைய நடமாட்டம் உங்களுடைய பகுதியில் வருது. அது ஒரு முழு காவல். இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய பிள்ளை தேவையில்லாத பகையை அவங்க உள் வீட்டுக்குள்ளே உருவாக்கி மனவேதனைகள் நடந்து இப்போ பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன என்று கேட்கணும். சொல்லணுமா? கண்டிப்பாக சொல்லணுமா? <laughs> எழுதி உருட்டி சுருட்டி திணிச்சிருக்காங்க. புரியுதா? அதுதான் காரணம். ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வாழ வச்சிருந்தேன். அந்த தீய சக்தியை கட் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க.
என் மகனுக்கு நிரந்தரம் இல்லை.
இது நல்ல கேள்வி. நீங்கள் உட்காருங்க. கால் வந்துட்டு கால் வந்துட்டு வாமா. நீங்கள்
என் மகன் ஒருத்தமும் நல்லா இருந்துருவான். கணவன் மனைவி நல்லா இதான் இப்போ நாலஞ்சு வருஷம் நல்லா.
இந்தா கணவன் மனைவி ரெண்டு வரையும் இன்பமுடன் இணைந்து வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு. பையனுக்கு நிலையான தொழிலையும் நிரந்தரமான புத்தியவும் கொடுக்க. நல்லா நான் சொன்னதில் அர்த்தம் ரொம்ப இருக்குமே. ஆ, நல்ல பிள்ளை. இருங்க இருங்க, போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? நல்ல சொல்லுதீங்களா? அரவரெல்லாம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. மதுரை மாநகர் அடுத்து இருக்கு, உத்தரவு இருக்குண்ணே. வருத்தத்தை பாரு. மனமதுரையிலே கருப்பசாமி என் பிள்ளை வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமுமா இருக்குது, அதை எனக்கு சரி பண்ணிதாங்கன்னு கேட்டு வந்தது. வாங்கண்ணே. என்னென்ன பிள்ளை வாழ்க்கையில் பிரச்சனை? என்ன
நல்லா இருந்தேன், போலீஸில் இருக்கேன். ஒரு சில கெட்ட பழக்கங்களால் அவன் நாலு மாதம் மனம் மாறி இருக்கேன். ஒரு லேடிஸ் பிரச்சனை ஒன்று, லேடிஸ் பிரச்சனை ஒன்று,
கண்ணை முடிக்கங்க,
அதை திருத்தி
கால் வந்துட்டு வாங்க.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
குடும்பத்தை பார்க்கணும்.
இப்போ நான் என்ன பாடுதேன், நீங்கள் என்ன கேட்குறீங்க? குடிச்சிட்டு ஒருத்தன் சண்டை போட்டால் அவனை திருத்தக்கூடிய பொறுப்பு உன் மகனுக்கு இருக்குது, இருக்கா இல்லையா?
இருக்கணும்.
உன் மகனே குடிச்சிக்கிட்டு இருந்தாவனா எப்படி இருக்கும்? தப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு நாலு மாதமாக தான்
ஒருத்தருடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் அவங்கள தட்டி கேட்கக்கூடிய பொறுப்பான வேலையில் உன் மகன் இருக்கான். ஆனால் அவனே தவறான வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை நடக்கும். ஒரு பொம்பளை அவனுடைய மனசை மதிமயக்கி குழப்பம் பண்ணி வச்சுருக்கா. அவள்கிட்ட உன் மகனை மீட்டி குடும்பத்தை வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நாராயணா ஆஞ்சநேயா சர்வாஞ்சனேயா காப்பாய் தாரம்பா. பௌர்ணமிக்கு மோனாள் என்னை வந்து பாரு, ஜெயிக்கிறேன்.
என் குழந்தைக்கும் ஒன்று தான்.
அடுத்து பேசுவோம். இன்னைக்கு உத்தரவு தான். கருப்பசாமிக்கு ஐயா கருப்பசாமி, என் மகன் நெடுவா வளர்ந்துருக்கான், புத்தி இல்லை. அது யாருக்கு என்ன புத்தி இல்லை?
பையனுக்கு தான் சாமி. பையன் தானாக பேசிக்கிட்டே இருக்கான்.
கால் வந்துட்டு வா. சும்மாவா நம்ம கூப்பிட்றோம். உன் பேர் என்னடா?
பேர் முருகானந்த சாமி.
உட்கார், கண்ண முடிக்கா. உன் பொண்டாட்டியுடைய முன்னோர்களில் ஒருத்தருக்கு ஒரு மனநிலைகள் பாதிப்புடையவர்கள் முன்னால் இருந்தாங்க, சரியாடா?
ஆ
அந்த ஜீன் படி தான் அந்த பையனுக்கு வந்திருக்கா? அப்படி இல்லை இடைப்பட்ட வேற ஏதாலையும் அதிர்ச்சி வந்திருக்கா அப்படிங்கிறது உன் குழப்பம். காலில் வந்துட்டு வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா. உன் பையனை பார்த்தேன், தானாக பாட்டு பாடுறது மாதிரி பாடுவான், தானாகவே சிரிப்பான், தானாகவே பேசுவான், வாய்க்குள்ளே இப்படி பேசிக்கிட்டு இருப்பான். இந்த மனநிலைகளை மாற்றி அவனை தெளிவு பண்ணா போதுமாடா? அவனை திருத்தி கொடுத்துருந்தோம்னு உத்தரவாயிடுடா, வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு அவனை கூட்டு வாப்பா, புரியுதா? கூட்டு வா, வெற்றி ஆக்கிடுவோம். கருப்பசாமிக்கு பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பயப்படாம வா, தைரியமா இருடா. இந்தா நல்ல முன்னேறிடுவா, சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு எதிர்பாராத விபத்துக்களால் பாதிக்கப்பட்டு மன வருத்தம் அடைந்து வந்தவர்கள் யார்?
இவர் யார்? என்ன விபத்துக்கள்? நான் கேட்ட கேள்விக்கு பதில் நீங்கள் இல்லை, என் உத்தரவுக்குரியவர்கள் நீங்கள் இல்லை. ஆ இருங்க, நான் கூப்பிட்றேன். தாயும் மகனும், மதுரை தாயும் மகனும். Done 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 done. என்னடா தம்பி சோமா இருக்கியா? என்ன என்ன நடந்துச்சு?
வண்டி பழகுனேன் நடக்கல, ஜேசிபி பழகுனேன் வேலை நடக்கல.
காலில் வந்துட்டு வாங்க. பையன் நல்ல வேணா? இல்லை கல்யாணம் முடிக்காண்டமா? பக்கத்தில் வா.
பொம்பளை பிள்ளை
இருந்தால் எங்களுக்கு என்ன? நிமிந்து பாரு. கல்யாணம் முடிக்காண்டமா உனக்கு? கல்யாணம் முடிக்கிறதுக்காக தானடா வேலைக்கு போகணும் வச்சுக்கிறோம். வேலை உனக்கு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். அதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சுக்கிறதையா? அவள் பொறுக்கணும்ல. கால் வந்துட்டு வா. ஏக்கா நீ உட்காருக்கா. அவனை பெற்றது மட்டும்தான் குற்றம், நீ வேறு எந்த குற்றமும் செய்யலை. மனதுக்குள்ளேயே மறைச்சி வச்சிருக்கியடா, வெளியில சொல்லலையா? பக்கத்தில் வா. இந்த இந்த மாதமே உனக்கு வேலை கிடைக்கும். இந்த குடும்பத்துக்கு நீ உறுதுணையாக இருக்கணும்னு உங்கள் ஆத்தா நினைக்கிறான். ஆனால் நம்ம ஒரு பொறுப்பாக இருந்தோம்னா நம்ம விரும்புகிறதை அடைஞ்சிக்கலாமே, அதுக்குன்னு ஒரு வருமானம் நமக்கு இருந்தால் நல்லதுன்னு நீ நினைக்கிற. இப்போ உன் விருப்பத்துக்கு உனக்கு நான் வேலை தரவா, இல்லை பெற்றவங்களுக்கு கடமை செய்யறதுக்கு தரவா? அப்படி இதெல்லாம் என்ன செய்ய சேர்த்து பார்த்துக்கலாமா? இந்த அப்படி மனம் தவறாமல் உன்னைய காப்பாற்றுறேன். இந்த மாதமே உனக்கு வருமானம் கிடைச்சிரும், சந்தோஷமாக இருக்கு. உன் பொம்பளை பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன், நல்ல பிள்ளை, தெளிந்த பெண்ணு.
வரேன் சாமி.
இந்தா வரன் கிடைச்சாச்சு. ஜாதகம் வந்தோன்னே என்கிட்ட காட்டாமல் நீ முடிவு சொல்லக்கூடாது. போயிட்டு வா, நல்லா நடத்தி தரேன், சந்தோஷமாக இரு. வரலாம். கணவன் மனைவி இரண்டு பேர்கள். மதுரை மாவட்டம். நீங்கள் மதுரையா? மதுரையில் எந்த இடம்? பார்த்தியா, அது மதுரை இல்லை, மேலூர் வேறு. நாராயணா கோவிந்தாச்சுத மகாதேவா. ஸ்ரீம நாராயணன் பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது யாரு? ஆஞ்சநேயர் வாப்பா வா. சர்வங்கஸ்தாய நமோ. மரா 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 மரான்னு சொல்லி வரும்பொழுது என்ன வார்த்தை வரும்? ராமா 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 என்று வரும். கால் வந்துட்டு வா.
என்னம்மா வேணும்?
காசு கொடுத்து
இது என்ன சத்தம்? யாருக்கு யாருக்கு காசு கொடுத்தீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஒரு ஆறு அஞ்சு லட்சம்
முதல்ல போனை ஆஃப் பண்ணிட்டு வந்து உட்காருங்க.
போட போடுங்க, ஆஃப் பண்ணிடுவான், ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
அந்த பணத்தை வாங்கி கொடுக்கலாம்னு உத்தரவாயிடுதுப்பா.
அதான் சா அனுமானத்துக்கு மாற்றி வைக்கணும். நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் சாமி இருக்குது சில நான் அதுக்கு மாற்றி வைக்கணும்.
அனுமாரு ஆஞ்சநேயர் இருக்காரு.
ஏன் விற்று ஏன் விற்று ஏன் விற்று வைக்கணும்?
இப்போதைக்கு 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 செய்யக்கூடாது.
இல்லை, அண்ணன் இறந்துட்டாங்க, அண்ணன் இல்லை,
உன் சொல்ல நான் கேட்கணுமா, நீ ஏன் சொல்ல கேட்கணுமா? மூணு மாத டைம் இருக்குடா, அதுக்கு பிறகு மாற்றி வச்சு தரேன். அதுக்குள்ளே உன் பணம் வந்து சேர்ந்துடும். இந்தா நல்லா இரு, போயிட்டு வா.
இல்லாத என்னை விட்டு எல்லாம் போயிட்டாங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி, மதுரை மேலூர் எல்லை உடல்நிலை மனநிலை பாதிக்கப்பட்ட மகன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இவங்க? நமக்கு தெரிஞ்சவங்களா? இன்னொருத்தர் கால் விட்டு வா. ஜெய் வீரகாளி. வீரகாளி அம்மா எங்கே இருக்கா? வாங்க வாங்க. நானும் பக்கத்தில் இருப்பேனே கருப்பசாமி இருக்கனா? செய்வனை கோளாறால் நடந்திருக்குன்னு சொல்லி கோடாங்கி சொல்லிச்சே, கேட்டீங்களே? எத்தனை நாள் கோடாங்கி அடிச்சிய? தூரத்தில் காலில் விட்டுவாங்க. உங்களுக்கு அடிக்க தெரியுமா? குறிய துலக்கு குறிய துலக்கு. அடித்த கோடாங்கி பொய்யா உண்மையானு தெரியணும் ஐயா. அவன் பதில் சொல்ல முடியாம உடச்சி போட்டுருதுன்னு சொல்லிட்டு போயிட்டான் அம்மா. உண்மையா? அது கஞ்சி கோடாங்க, கடவுள் கோடாங்க, ஆடி வர சாமியெல்லாம் இறக்கி வச்ச கோடாங்கி. அவன் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்குடா? இருக்கா? செய்வனையால நடக்கல, ஆனா அவன் சொன்னா செய்வனை வச்சிருக்குன்னு. <laughs> அப்படி இல்லை. கிரகங்களால் உன் மனநிலைகள் பாதிக்கப்பட்டது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் குடும்பத்தை மேன்மையாக்கி தருவது என் செயல். கால் வந்துட்டு வா செல்ல மகனே. யாருக்கு கேட்டிருக்கானா? கேட்டு பார்ப்போம். பட்டாறு வெட்டிடுவான். உன்னுடைய எல்லைக்குள்ள போனேன். சக்கரத்தாழ்வார்னு ஒரு தெய்வ ஸ்தலம் இருக்கு. இருக்கோ? ஆ,
மதுரை ஒத்தக்கடை சக்கரை.
பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்கு.
அதுதான் அதுக்கு பேர் தான் சக்கர சக்கரத்தாழ்வார் கோயில். சக்கரத்தால் உடலறுத்தான் சலந்தரன். சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்திய பெருமாளாக காட்சியளித்த கோயில் அது. சரிதானே?
அப்புறம்
ஆனாலும் நீங்கள் எங்கேயே கிடாய் வேண்டுதலை பண்ணியிருக்கலாம்ல. அது எங்கே?
இப்போத்தான் நினச்சிருக்காரு.
எந்த கோயிலுக்கு?
கருப்பசாமி
எந்த ஊரில் இருக்காரு?
இப்போத்தான் நினச்சிருக்கேன்.
ரோட்டை விட்டு இறங்கணுன்னா வலது புறத்தில் உள்ளே போனோன்னா இடது புறத்தில் மேடையில் இருப்பார் அவர் தானே. காலில் விழுட்டுவாம். பிளேனில் போனேன் நேரம் நம்மகிட்ட கொஞ்சம் ஆகாய விமானமெல்லாம் இருக்குல்ல. நினைச்சதை நடத்திரு, உங்களை நான் சரியாக்கி தந்துடுறேன். ஆய், என்ன உயிர் வேணுமா பணம் வேணுமா? உயிர் வேணுங்களா? காலையில் என்னைய பார்த்து வெற்றிகரமான முடிவோடு செல்வீராக.
சரி.
கருப்பசாமிக்கு இந்தா நல்லா. அதே மதுரை எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன். எந்த ஊரு, எந்த இடம்? காலில் வந்துட்டு வாங்க. பூந்தோட்ட காவல்கார. பூந்தோட்டம் தெரியுதே, எங்கே கிடக்கு? திருப்பரங்குன்றத்து பக்கத்தில் இருக்க பூங்கா இருக்கா? கால் வந்துட்டு வா. ஏய் மாயாண்டி இங்கே வந்தானே உட்கார். ரெண்டு பேரும் யார் யார்? அக்காளும் தங்கச்சியும். யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்தீங்களா?
கடன் மட்டும்
உங்கள் கடனை நீக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வேணும்.
பிள்ளைகள் வாழ்க்கையை பற்றி கேட்பதற்கு ஐப்பசி மாதத்துக்கு பிறகு உன் பிள்ளைக்கு நல்வாழ்க்கை அமையும். இப்போ கடன் நீங்கிறதுக்கு நான் பணம் தாரேன், ஜெயிச்சுக்கோ, வெற்றி உண்டு. பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வராள, அவ யாரு? உன் வீட்டுக்கார வழியில் உள்ள தெய்வமா என்ன? உன் பின்ன என்ன?
தேங்காய்.
அவளுக்கு அங்கே உள்ள பேர் பெரிய ஆயி, புரியுதா?
ம்.
ஆ, அந்த அப்படி முடியா குணமாக்கிடுவோம், நல்லா ஆக்கிடுவா. பணம் தாரேன், கடத்தை நீக்கிக்கோ, கண்ணியமாக வாழ்ந்துக்கோ, போயிட்டு போ. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு. ஓ, அடிக்கடி ஏப்பம் வருதா யாருக்குப்பா? என்னடா ஏப்பம் வருது? கோயில்களுக்கு போனால் ஏப்பம் வருது, சும்மா இருந்தால் வரமாட்டுக்கு. அப்போ அது உள்ளுக்கு இருந்து ஏதோ ஒரு சக்தி ஆரம்பிச்சிட்டியா? கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் வெடி தெரிய உட்காரு. ஓ, என்ன வேணும் உனக்கு?
கால் கை சுகம் கால் கைக்கு சுகம் வேணும்.
ஆ, கைக்கும் காலுக்கும் சுகம் வேணும்.
பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அதுக்கு மேலே கீழே உள்ளதை பற்றி நான் கவலை இல்லையா?
இருக்கு எல்லாமே சுகமாக இருக்குது. நல்லபடியாக இருக்கணும்.
என்னடா பிள்ளை நீ எல்லாம் கண்ண மூடுற? ரங்கநாதா ரங்கநாதா ரெங்கா ரெங்கா ரெங்கா. அரங்கநாதா, திருப்பதி ஆண்டவரை பற்றி என்னடா சா உனக்கு உள்ளத்துக்குள்ள சிந்தனை? ஏய் தம்பி, திருப்பதி வெங்கடாஜலபதியை பற்றி என்ன கவலை, என்ன சிந்தனை?
கோயில் கட்டி கும்பிடணும் சார்.
ஆ, கும்பிடுன்னு நினைக்கிறிய?
கோயில் கட்டி கும்பிடணும்.
இப்போ இருக்க கடன்களால் உனக்கு அது முடியுமாடா?
எல்லா பேரும் நான் காலையில் ஒத்து ஒத்துமை வந்து சேர்ந்து கும்பிடணுங்க. குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், எல்லா பேருமே நல்லா இருக்கணும்.
காலை வந்துட்டு வா, வா இங்கே உட்கார். என்னைய மட்டும் சிந்தனை பண்ணிக்கா உள்ளத்துக்குள்ள. இந்தா, இந்த கனிக்குள்ள ஒரு சக்தியை வச்சுருக்கேன். உன் உடலில் எந்த இடத்துலையும் வலி வேதனைகள் வராது. மன உறுதியோடு என்னை வணங்க வணங்க உன் குடும்பம் உயரும், செல்வம் பெருகும். வெற்றி உண்டு மகனே, நல்லா இருக்கும். நாராயணா நாராயணா நாராயணா. கருப்பசாமி, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க. கணவன் மனைவியா யார் வந்திருக்கா? வரலாம். கரிகாலன் கட்டி வைத்தான் கல்லணை. தஞ்சாவூரில் யாரும் இருக்காங்களாக்கா? எகோ எகோ, தஞ்சாவூரில் யாரும் இருக்காங்களா? அப்படியா? சம்மந்தினா உங்கள் நாத்தனாவா?
மகளோட
கட்டி கொடுத்த இடம், உன் பிள்ளைய கட்டி கொடுத்த இடம். கரிகாலன் கட்டி வைத்தான் கல்லணை. காவிரி நதியினுடைய கல்லணை தஞ்சையில் ஓடக்கூடிய காவிரி தானே. பக்கத்தில் வாங்க, உட்காருங்க. கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் உடலில் நரம்பியல் ஆரோக்கியம் சொந்தமான குறைபாடுகளும் உறவுகளுக்குள் பிரிவும் மனக்கசப்புமாகவே நடந்து கொண்டு இருக்கு. இதுக்கு காரணம் வேற எதுவும் மாந்திரிகம் சொந்தமாக எதுவும் செய்து வைத்திருப்பார்களா அல்லது கிரகங்களா, என்ன காரணம் என்பது ஒரு சின்ன கேள்வி. புரிகிறதா? நீங்கள் இங்கே வந்து இருக்கும் பொழுது எனக்கு மந்திராலயத்திலிருந்து, எங்கிருந்து? மந்திராலயத்திலிருந்து என் குருநாதர் ராகவேந்தர் சுவாமியுடைய ஆசீர்வாதம் உங்கள் பின்னே நிற்கிறது. சென்றிருக்கிறீர்களா?
ஆனால் போகணும்னு ஆசை மட்டும் இருக்குது.
மதுரையில் கோயிலுக்கு போவோம்.
ராகவேந்திர கும்பிடுறீங்க, சரி.
ஆமாம்
அவர் மந்திராலயத்தில் உள்ளவர் தானே, கால் வந்துட்டு வாங்க.
ஆமாம்.
அவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன். <laughs> ஆனந்தமரவாய். இப்போ இந்த உடல்நிலைகளையும் சரியாக்கி, உறவுகளையும் சீராக்கி, இழந்த செல்வங்களையும் மீட்டி வாழ வச்சு தந்தா போதுமில்ல? வேற என்ன வேணும்?
என் மகன் மருமக பிரச்சனையாகவே இருக்கு.
ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. என்ன சொல்லணும்? பொறுமையாக இருக்கும். ஆ ஆ பிறகு போதலா புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வரை பொறுத்திருக்க வேண்டும். அதற்கிடையில் பெரியோர்கள் யாரும் தலையிட்டால் குடும்பம் பிரிந்து விடும் என்பது உத்தரவு. ஏன் சொல்லக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துக்காங்க, நான் செட் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க. உண்மையை தானே சொல்லணும். நம்ம நம்ம ஏன் போய் சொல்லணும்?
விவாகரத்து பண்ணுறேன்னு நிற்கிறாங்க.
புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை வரை பொறுமை வேண்டும். வீட்டுக்குள்ள ஒரு விக்கிரகம் வச்சிருக்கீங்களே, என்ன விக்கிரகம் அது? சொல்லுங்கம்மா. இந்தா ஜெயிச்சு தரேன். மனவேதனையை தூர விட்டுருப்பா. வாமா, பௌர்ணமிக்கு மூணு நாள் வந்து சேருங்க. வாங்கிக்கா தாய் பராசக்தி. இந்தா நல்லாக்கி தரேன். மனக்குழப்பம் வேண்டாம், வெற்றி ஆகிக்கிறோம். எல்லாரும் அங்கே போயிருங்க, அடுத்து கூப்பிட்றேன்.